ஒரு பொது நிகழ்வு நடக்கும் பொழுது, ஒரு கோவில் திருவிழாவோ அல்லது அது சார்ந்த இது மாதிரி ஒரு பொது நிகழ்வு நடக்கும் பொழுது, அப்பயும் அந்த கோவில் நிர்வாக குழு இவர்கள் தான் அதை ஏற்பாடு செய்வாங்களே தவிர காவல்துறையோ இல்லை அரசு வந்து செய்யணும்னா யாரு செய்யணும்னு நினைக்கிறீங்க? இவங்களுடைய கூட்டத்துக்கு வந்து திமுக வந்து குடிக்கிறது தண்ணீரும் உணவு பொட்டலங்கள் கழிவறை வசதி திமுக செஞ்சு தரணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல அரசுடைய வரி பணத்துல வந்து இதை செய்யணும்னு நினைக்கிறீங்களா? யாருடைய செலவுல வந்து இதை செய்யணும்? எந்த கட்சி ஒரு கூட்டத்தை வந்து ஆர்கனைஸ் பண்ணுதோ அந்த கட்சியோட செலவினங்களை அவங்க தான் செய்யணும். முதல்ல சட்டத்தை மதிக்கிறேன்னு சொல்றாங்களே, அதுவும் மிகப்பெரிய தவறு.
ம்.
நீங்க எத்தனாயிரம் பேர் கூடுவீங்கன்னு எழுதி கொடுத்தீங்க? எத்தனை மணிக்கு வருவீங்கன்னு எழுதி கொடுத்தீங்க?
பத்தாயிரம் பேர் சொல்லி.
காலையில எட்டே கால் மணிக்கு முதல் கூட்டத்துல vijay வந்து பேசுவாரு எழுதி கொடுத்தீங்க. ஆனா எட்டே கால் மணி தான் பனையூர்ல இருந்து அவருடைய வாகனம் வெளியே புறப்பட்டு வருது. எட்டே கால் மணிக்கு நீங்க எழுதி கொடுத்த கூட்டம் அங்க நின்னுது.
ம்.
நீங்க ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் எழுதி கொடுத்தீங்க. அந்த ஐயாயிரம் பேர் தான் நாமக்கல் மாவட்டத்திலேயோ அல்லது கரூர் மாவட்டத்திலேயோ ஒட்டுமொத்தமா விஜயை சந்திக்க வந்தவர்கள் அந்த ஐயாயிரம் பேர் தான்.
ம்.
அந்த ஐயாயிரம் பேர் நீங்க சொன்ன நேரத்துக்கு வந்துட்டா இந்த நேரத்துல அந்த நடிகர் வரப்போறாரு.
ம். ம்.
ஐயாயிரம் பேர் உங்க கட்சி உறுப்பினர் கிடையாது.
ம்.
ஐயாயிரம் பேரும் பத்தாயிரம் பேரும் வரலாம் நீங்க எதிர்பார்த்தீங்க.
ம்.
ஒரு எங்க எங்க நடிகர் வராரு, அவரை சந்திக்கிறதுக்கு ஓரளவுக்கு ஒரு கணிசமான ஒரு ரசிகர் மனப்பான்மையில் மக்கள் வருவாங்கன்னு எதிர்பார்த்தீங்க. அந்த பத்தாயிரம் பேரோட நீங்க சொன்ன நேரத்தை சட்டத்தை மதித்து சட்டத்தை மதித்து நீங்க சொன்ன நேரத்துல பத்தாயிரம் பேருக்கு ஐநூறு காவலர்கள் போதும்.
ம். ஆனா எல்லா இடத்துலயும் இந்த மக்கள்ல மறிக்கிறாங்க. அந்த அவங்களோட தொண்டர்கள், ரசிகர்கள் சொல்றவங்க தானே மறிச்சு அது அவங்க வரக்கூடிய நேரத்தை அதிகமாக்குறாங்கன்னு சொல்லி சொல்றாங்கல்ல.
இல்ல இல்ல இதுதான் நீங்க தவறு பண்றீங்க. எங்கேயுமே மக்கள் வந்து போய் அவரை வந்து மறிச்சு நிக்கல.
ம்.
ஒரு ரோட் ஷோனா இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட ரோட் ஷோ பண்றாரு, திமுகவோட ரோட் ஷோ பண்றாங்க.
ம்.
திமுகவை விட உங்களுக்கு அதிகமான தொண்டர்கள் இருக்கிறாங்களா? அதிமுகவை விட உங்களுக்கு அதிகமான தொண்டர்கள் இருக்கிறாங்களா?
இருக்காங்க தானே சொல்றாங்க.
உங்களை சந்திக்க வராங்க.
ம்.
நீங்க நடிகர்.
ம்.
இதுவரை ஐயா ஸ்டாலின் அவர்களை மக்கள் பார்த்ததே இல்லை. முதல் முறையாக ஸ்டாலின் வர்றாருன்னா அவரை சந்திக்கவும் ஆட்கள் வருவாங்க.
ம்.
நாளைக்கு அஜித் வந்தாருன்னா அவரை சந்திக்கவும் ஆட்கள் வருவாங்க.
ம்.
சோ நீங்க உங்களுடைய தொண்டர்களை ஒரு ரோட் ஷோனா இந்த இடத்துல இருந்து இங்க வருவாங்க, இந்த இடம் தான் பாயிண்ட், இங்க பேசுவாங்க, இங்க போவாங்க, அதுவரை காவல்துறை அணிவகுப்போட அவங்க வந்துருவாங்க, போயிடுவாங்க. இப்படி நீங்க வந்து காவல்துறை ஒத்துழைப்போட காவல்துறை வாகனத்தை நீங்க பின்தொடர்ந்து நீங்க போனீங்கன்னா பிரச்சனையே கிடையாது.
ம்.
ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்களுடைய வாகனங்களை முன்னாடி வச்சிடுறீங்க.
ம்.
நீங்க ஒரு பேரு பெரிய பேருந்து கேரவன்ல வரீங்க. அந்த கேரவன்ல தான் நீங்க திட்டமிட்டு எட்டே கால் மணிக்கு நகர்றீங்க. நகரும் போதே நீங்க கேக்குறீங்க எத்தனை கூட்டம் வந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் ஆட்கள், இன்னும் கொஞ்சம் ஆட்கள். இந்த ஆட்கள்ல எங்க இருந்து கொண்டு வரீங்க? முதல்ல பிபிசி தமிழ்ல மிக தெளிவா போட்டிருக்கிறான்.
வெளி மாவட்டங்கள்ல இருந்து வந்திருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
இறந்து போனவர்கள்ல பெரும்பான்மையாக வெளி மாவட்டங்கள்ல இருந்து வந்தவர்கள், குறிப்பா பக்கத்துல இருக்கிற சேலம், அங்க இருக்கிற திருப்பூர், திண்டுக்கல், இந்த மாதிரியான பகுதிகளிலிருந்து வெளி மாநில வெளி மாவட்டங்கள்ல இருந்து ஆட்களை கொண்டு வந்தாங்க, நிறுத்தி இருக்கிறாங்கன்னு பிபிசி தமிழ்ல மிக தெளிவா போட்டிருக்கான்.
ம். ம்.